வணக்கம். நத்தம் கோவில்பட்டி கைலாசநாதர் திருக்கோவிலில் 1008 சங்காபிஷேகம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோவில்பட்டி கைலாசநாதர் செண்பகவல்லி அம்மன் திருக்கோவிலில் கார்த்திகை மாத நான்காவது சோமவார தினத்தை முன்னிட்டு 1008 சங்காபிஷேக விழா நடந்தது. இதை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் திரிகோண வடிவில் 1008 சங்குகள் அமைக்கப்பட்டு அதில் வில்வ இலைகள், வண்ண மலர்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து சிவாச்சாரியர்களின் வேத மந்திரங்கள் முழங்க யாக பூஜைகள் நடந்தது. பின்னர் மூலவர் கைலாசநாதர் செண்பகவல்லி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பால், பழம், பன்னீர், விபூதி, சந்தனம், புஷ்பம், இளநீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட 16 வகையான அபிஷேகங்களும் தீப ஆராதனைகளும் நடந்தது. இதில் சுற்று வட்டாரங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வந்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் நத்தம் மதுரை வீரன்.
துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் எல்லையுமாய்.
சர்வாய பசுபதகேத
நீலக்ரீவாய ஸ்ரீகண்டாய
கவர்த்தினே சயுக்தகேதாய கணேभ्यो गणपतिभ्यश्च वो नमः।
விரூபேभ्यो விஸ்வரூபேभ्यश्च वो नमः।
महभ्यः तुल्लकेभ्यश्च वो नमः।
नमो रथेभ्यो रथेभ्यश्च। यो रुद्रो आत्मायाप्यमोषधेषु यो रुद्रो विश्वाभुवनावेश तस्मै रुद्राय नमोऽस्तु।
समष्टीयस्वन्वायो विश्वस्य।